இஸ்லாம் மதம் எப்படி உருவாச்சு என்று கேட்கிறாங்க. இஸ்லாம் மதம் அல்ல, மார்க்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த இஸ்லாம் மார்க்கம் என்பது ஆதி மனிதனை இறைவன் இந்த உலகத்தில் படைத்தது முதல் இஸ்லாம் மதம் உருவாச்சு. இஸ்லாம் மதம், மதம் என்று உங்கள் புரிவதற்காக, மார்க்கம் வழிமுறை, வழிகாட்டி. இப்போ ஒரு மனிதன் இப்படிதான் வாழ வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்போ ஆதி மனிதனை இறைவன் இந்த உலகத்தில் படைத்து இந்த மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று எப்போது சொன்னானோ அப்போது இருந்தே இஸ்லாம் மார்க்கம் இந்த உலகத்தில் நடைமுறைப்படுத்தது. இது உதாரணம் சொல்ல போனா குர்ஆன்ல 2வது அத்தியாயத்தில் 38வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி தருகிறான். எனது ஆதி மனிதன் இந்த பூமிக்கு அனுப்புறான். அனுப்பும்போது சொல்றான், என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அதாவது இறைவனிடமிருந்து இந்த மனிதனுக்கு நேர்வழி வரும். நேர்வழி என்பது இஸ்லாம் மார்க்கம். அது என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். யார் அதை பின்பற்றுகிறார்களோ, யார் அதை ஏற்றுக்கொண்டு இருக்கிறாரோ, யார் அதன்படி நடக்கிறார்களோ அவர்களுக்கு எந்த விதமான ஒரு பயமும் இல்லை என்பதாக எப்போது சொல்கிறான்? ஆதி மனிதனை இந்த உலகத்திற்கு அனுப்பியதிலிருந்து சொல்லியிருக்கிறான். அப்பமே சொல்லிட்டான். அப்ப சொன்னது இந்த உலகம் அழிகிற வரைக்கும் யாரெல்லாம் பிறக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் அதுதான் மார்க்கம். ஒரு மார்க்கத்தை பின்பற்றுவது என்பது அதுதான் மார்க்கம். அதை தவிர வேற யார் ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு ஒரு அட்வைஸ் சொல்லிடுவாரு. அந்த அட்வைஸ் கொஞ்ச நாளைக்கு நிற்கும், கொஞ்ச நாள் பேர். இப்ப நம்ம இந்திய பெனல் கோட் சட்டத்தை இடையில மாத்துறாங்களா இல்லையா? இந்த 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 வருஷ சட்டம் செல்லாது, இந்த வருஷ சட்டம் செல்லாது, இது காலாவதி விட்டது, இது நடைமுறைப்படுத்த முடியாது என்பதாக சட்ட திருத்தங்கள் கொண்டு வராங்களா இல்லையா? இது மனிதர்கள் இயற்றியது. மனிதர்கள் ஒரு காலத்துக்கு மீறி போக முடியாது, அவனோட சிந்தனை அதுக்கு மேல போகாது. இப்ப நம்முடைய தாத்தாக்கு தாத்தா காலத்துல இருக்கும்போது ஒரு 3 ஜெனரேஷனுக்கு முன்னாடி போயிருந்துகிட்டு நாங்க பிளைட்ல போவோம்னு சொன்னா நம்பியிருப்பாங்களா? இல்ல நாங்க இந்த மாதிரி செல்போன்ல இருந்து பேசிட்டு இருப்போம்னு சொன்னா நம்பியிருப்பாங்களா? நம்ப மாட்டாங்க. அப்ப அந்த காலத்துக்கு தக்கன ஒரு அறிவு இருக்கணும்ல. அந்த அறிவுக்கு என்னெல்லாம் தேவைப்படுகிறதோ அப்போ அந்த இறைவன் அதை அதுங்க கொடுத்திருக்கிறான். நம்ம குழந்தையா இருக்கும்போது ஒரு வயசுல இருக்கும்போது நம்முடைய தாய் நமக்கு என்ன தந்திருப்பாங்க? தாய்ப்பால் தந்திருப்பாங்க. சின்ன சின்ன கூறு நமக்கு எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவை தந்திருப்பாங்க. ஒரு 15 வயசு ஆன மாதிரி இதே தாய்ப்பாலை தருவாங்களா? இதே எளிதில் ஜீரணமான ஆகாரத்தை தருவாங்களா? இல்ல. அதுக்கப்புறம் நமக்கு இயற்கையான கடினமான சாப்பாடுகள், காய்கறி எல்லாத்தையும் கொண்டு வந்து தருவாங்க. இது இந்த தாய் ஏற்கனவே அந்த குழந்தைக்கு ஒரு வயசுல கொடுக்காத காரணம் என்ன? அதை அது ஜீரணிக்க முடியாது, அதை அது தாங்கிக் கொள்ள முடியாது என்பதற்காக தானே. தெரியாதுன்னு இல்ல, செய்ய முடியாது, அந்த குழந்தைக்கு ஜீரணம் பண்ண முடியாது என்பதற்காக குழந்தை தாமதப்படுத்தி இருந்தாங்க. அதை அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. அரியா அந்த காலம் கற்காலம் என்று சொல்றமே, அந்த காலத்தில் மனிதனுக்கு எது தேவைப்பட்டதோ, வாழ்க்கை ரீதியாக எது தேவைப்பட்டதோ அது அந்த இறைவன் அந்த நேரத்தில் இறைவன் கொடுத்திருக்கிறான். இப்போ இந்த உலகம் முடிகிற வரைக்கும் இதுதான் மார்க்கம். இந்த உலகம் அழிகிற வரைக்கும் ஒரு நாள் அழியும் என்பது இஸ்லாம் சொல்லுகிறது. அது சயின்ஸ் ஒத்துக்கிட்டு அது தனி வைங்களேன். அந்த உலகம் அழிகிற வரைக்கும் இஸ்லாம் என்பதுதான் மார்க்கம். புதிதாக உருவாக்கப்பட்டதல்ல, புதிதாக இன்னைக்கு வந்தது அல்ல. ஆதி மனிதன் உருவாக்கப்பட்ட போது அவருக்கு சொன்ன வழிமுறைதான் இன்னைக்கு நாளைக்கு இந்த உலகம் அழிகிற வரைக்கும் உள்ள சட்டம்.
அந்த சட்டத்துல நான் ஏற்கனவே அந்த குழந்தைக்கு சொன்னேனே, அதே போல ஒரு நேரத்துல ஒரு சமுதாயம் ஒரு கொஞ்சம் மக்கள் இருக்குன்னா அவங்களுக்கு என்ன சொல்ல வேண்டுமோ, அவங்களுக்கு என்னெல்லாம் நடைமுறையில் இருக்கிறதோ அதை குறித்து இறைவன் சொல்லியிருந்தான். இன்னைக்கு காலம் தொட்டு இந்த உலகம் அழிகிற வரைக்கும் எதெல்லாம் நம்ம கையில இருக்குமோ அதையெல்லாம் சேர்த்து குர்ஆன் சொல்லிட்டு, அதையெல்லாம் சேர்த்து குர்ஆன்ல சொல்லிட்டு, உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேனே. குர்ஆன்ல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், நீங்கள் எந்த சொல்லை சொல்வதானால், நம்ம ஒருவர் மட்டும் ஒரு பேசிட்டு இருக்கிறோம், இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறேன், இந்த பேச்சை அனைத்தும் பதிவு செய்யக்கூடியவர் உங்கள் பக்கத்துல நிற்கிறாரு என்று இறைவன் சொல்லுகிறான். நீங்கள் எந்த சொல்லை சொல்வதாக இருந்தாலும் அதை எடுத்து எழுதும் கண்காணிப்பாளர் இல்லாமல் நீங்க அதை சொல்ல முடியாது என்று அல்லாஹ் சொல்றான். சொல்றீங்களா? இப்போ நாம சொல்லக்கூடிய சொல் இதுக்கு என்ன எவிடன்ஸ்? எவிடன்ஸ் என்று பார்த்தோமேயானால் நாம வெளியில தான் இறங்கி பார்ப்போம். என்னது இங்கிருந்து நாம் பேசக்கூடியது வயர்லெஸ் மூலமாகவோ அல்லது கார்ட்லெஸ் இந்த மாதிரி இந்த போன் மூலமாகவோ எவரோ ஒருவர் கேட்கிறாரா இல்லையா, கேட்டுக்கொண்டிருக்கிறார். நம்ம ரோட்ல நடந்தோம்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல சிசிடிவி இருந்தால் நம்ம வந்துட்டு போனது அங்க ரெக்கார்ட் ஆகுதா இல்லையா? ரெக்கார்ட் ஆகுது. இதை இறைவன் உதாரணமாக நான் சொல்ல இந்த உலக உதாரணம், இறைவன் இந்த சான்றுங்க வச்சிருக்கிறானா இல்லையா? நீங்க சொல்லக்கூடிய ரெக்கார்ட் ஆகும். ஒரு நெட்ல ஒரு விஷயம் தேடுறோம், ரெக்கார்ட்ல இருக்கா இல்லையா? நம்ம டிலைட் பண்ணிடலாம், நம்ம அதில் அழிச்சிடலாம். நான் சொல்லல, நம்ம சக மனிதன் சொல்லலாம். ரெக்கார்ட் பண்ணி வச்சா இருக்கும், அந்த இருப்பு நாளைக்கு அங்க வரும் என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி தருகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனா இதுல என்ன விஷயம்னா, இஸ்லாம் மதம் எப்படி உருவாச்சு என்பது, இஸ்லாம் மார்க்கம் ஆதி மனிதன் தொட்டு உருவானது, இந்த உலகம் அழிகிற வரைக்கும் இதுதான் மார்க்கம். கூடுதல் ஒரு தகவல் என்ன நினைக்கும், அந்த கேள்விக்குள்ள ஒரு அடக்கமாக என்னன்னா, இஸ்லாம் இஸ்லாம் என்று சொல்வது இப்ப நம்ம ஜெனரேஷன் தானே இஸ்லாம் இஸ்லாம்னு சொல்றோம். அதுக்கு முந்தைய தலைமுறை இஸ்லாம் என்று சொல்லிச்சாங்க தெரியல. இப்ப இதுல என்னன்னா 1400 சில்லற வருஷங்களாக இஸ்லாம் இருக்கிறது என்பதாக சிலர் சொல்லிட்டு இருப்பாங்க. 1400 வருஷம் இல்லை, ஆதி மனிதன் தொட்டு என்பதை மேல சொல்லிட்டேன். இந்த 1400 வருஷத்துக்கு பிறகு, இந்த 1400 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் நினைக்கும், ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் இப்போ ஆதி மனிதர் இறந்துடுறாரு. ஆதி மனிதர் ஒரு கொஞ்சம் வழிகாட்டியிருப்பாருங்களா? அப்ப நம்ம தகப்பன், நம்ம தாத்தா வந்து நமக்கு அப்பாவுக்கு ஒரு வழிகாட்டியிருப்பாரு, என்னென்ன மாதிரி செய்யடா, இப்படி இப்படி செய்யடாம்பாரு. நம்ம அப்பா அந்த வழியே வந்திருப்பாரு. அந்த நம்ம அப்பாட்ட வந்தத நம்ம அப்பா நமக்கு கொஞ்சம் கத்து இருந்திருப்பாங்க. அதுல இருந்து நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் ஷிஃப்ட் ஆகி போடுறோம் வைங்களேன், அங்க கொஞ்சம் மக்கள் இருக்கும்ல, அதோட ஒரு கன்ஃபியூஷன் நம்ம கொஞ்சம் மாறணும்னு வைங்களேன். இப்ப அந்த இடத்துல கொஞ்சம் இறைவனுடைய ஒரு நம்ம அட்வைஸ் தேவைப்படும். உதாரணம் சொல்ல போனா, இஸ்லாத்துக்கு முன்னாடி, அதாவது இஸ்லாமிய மார்க்கம் 1400 சில்லற வருஷத்துக்கு முன்னாடி யாரை சொல்லலாம் என்று சொன்னால் வேதக்காரர்கள் என்று இஸ்லாம் சொல்லும். குர்ஆன்ல இஞ்சில், தௌராத். தௌராத் என்பது மூசா, மோசே என்று சொல்லுவாங்கல்ல, மோசே என்று சொல்லுவோம். அந்த பைபிளை நீங்க பார்த்தீங்கன்னு நினைக்க உன்னத பாட்டு என்று ஒரு அத்தியாயம் வரும், சங்கீதம் என்று சொல்லுவாங்க. இந்த சங்கீதம் தாவூத் என்று அவங்க சொல்லுவாங்க. கிறிஸ்துவர்கள் வந்து தாவீது என்று சொல்லுவாங்க. நான் இஸ்லாமியர்கள் அவர்களை தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அதாவது அவர்கள் மீது இறை சாந்தி உண்டாகட்டும். அப்ப அந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம், தாவூதுங்கிற ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் இறை தூதர், இறைவனுக்குடைய தூதராக நமக்கு வழிகாட்ட வந்தவர். இறைவர் சட்டம் சொல்லுவாங்க, இறைவன் சொல்றாருன்னா அதை நமக்கு வழிகாட்டி தரக்கூடியவர் தாவீது.
தாவீதுக்கு முன்னாடி ஆபிரகாம், நோவா என்றெல்லாம் பைபிளை வாசிச்சீங்கன்னா தெரியும். நோவா, ஆபிரகாம் அப்படிலாம் நிறைய பேர்கள் வரும், யோவான்லாம் வரும். இந்த வரிசையில முக்கியமாக நமக்கு நம்ம நிற்கும் முன்னாடி ஜெனரேஷனை பார்த்தோம்னா இயேசு என்று சொல்லுவாங்க. முஸ்லிம்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லுவாங்க. ஈசா இறை தூதர். இயேசுவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தை படைத்தவன் தான் இறைவன் என்பதில் எல்லாரும் அந்த கருத்தான் சொன்னாங்க. அதுதான் நான் மேல ஒரு வசனத்தை சொல்லியிருக்கிறேன். என்ன நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லாத, என்னுடைய இறைவனை என்னுடைய பிதாவின் சித்தப்படி எவன் நடவானோ அவன் தான் பரலோக ராஜ்யம் புகவான் என்று இயேசுநாதர் சொல்லியிருப்பாரு. இயேசுநாதர் பேர்ல சொல்லியிருப்பாங்க. இப்போ இயேசுக்கு முன்னாடி யார் வந்தாங்கன்னா மோசே என்று சொல்லுவாங்க. இவர்கள் தான் தீர்க்கதரிசி. முகம்மது நபியை, முகம்மதுவே நாங்கள் எப்படி தீர்க்கதரிசியாக இறை தூதராக நினைக்கிறோமோ, நடக்கிறோமோ, மார்க்கம் எங்களுக்கு சொல்லி இருக்கிறதோ, இதே போலதான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மனிதரை இறைவன் தன்னுடைய தூதராக, தான் சொல்லக்கூடிய சட்டத்தை மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மனிதராக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான், இறைவன் தேர்ந்தெடுத்தான். இப்ப அதுல என்ன சொல்ல போனாங்க, ஒரு குழந்தை தகப்பன் எடுங்களேன், 10 வயசுல ஒரு விஷயத்த சொல்லி இருப்பார்களா, அந்த 10 வயசுக்குள்ள விஷயம் 15 வயசுக்கு பிறகு 20 வயசு வரைக்கும் இன்னொரு வந்திருப்பாங்க. இப்போ மோசே வந்து 10 வயசுல வந்தாங்க, அதுக்கு முன்னாடி நிறைய தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க. குறிப்புக்கு சொல்றோம், 10 வயசு வரை, 1ல இருந்து 10 வயசு வரை இப்படி இப்படி வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதாக மோசே வந்து சொல்லியிருப்பாரு, மூசா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மோசே போயிட்டாங்க, மோசே மரணிச்சிட்டாங்க. சொன்ன உடனே இப்போ அடுத்தல யாரு, மக்கள் கொஞ்சம் 15 வயசுக்கு பிறகு எப்படி நடக்கணும்னு தெரியலன்னு வைங்களேன். இப்போ இயேசு வந்துட்டாங்க. இயேசு வந்து என்னென்ன காரியங்கள் செய்யுங்க, எப்படி இப்படி செய்யுங்கிறாங்க. ஒரு 20 வயசு வரை. இப்போ 20 வயசுல அந்த பாக்கி வயசு முகமது நபி இறைவன் அனுப்புகிறான். இந்த 20 வயசுக்கு பிறகு நீ மரணிக்கிற வரை எப்படி இருக்க வேண்டும் என்பதை முகமது நபி இறைவன் அனுப்புகிறான். அனுப்பி மொத்த மொத்த சட்டத்தையும் சொல்லிட்டான். 20 வயசு ஆயிடுச்சு, இந்த 20 வயசு பிறகு நீ எல்லாத்தையும் தாங்கிக் கொள்வாய், தாங்கிக் கொள்ளக்கூடிய சட்டங்கள் எல்லாமே இவ்வளவுதான் என்பதை தெளிவாக இறைவன் சொல்லிட்டான். இதுக்கு பிறகு எந்த ஒரு தீர்க்கதரிசியும் தேவையில்லை. இறைவன் குர்ஆனிலே சொல்லிட்டான், நீர் அகிலத்தாருக்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்டிருக்கிறேன். அகிலத்தார், இந்த உலக ஒட்டுமொத்த உலகத்துக்கும் நீர் தூதராக நீ உன்னை அனுப்பி இருக்கிறேன் என்று இறைவன் சொல்லுகிறான். அப்ப ஒட்டுமொத்த உலகத்துக்கும் புதிதாக வந்தவர் அல்ல, வாழையடி வாழையாக வந்தவர். ஆதி மனிதனிடம் இருந்து ஆதி ஆபிரகாமு, நோவா என்று வரிசையா வருது. நோவா, யாக்கோபு, இஸ்மாயிலு, இஸ்ஹாக்கு, இப்ராஹிமு, தாவீது, இப்படி நிறைய தீர்க்கதரிசிகள் வர்றாங்களே. இந்த வரிசை வாழையடி வாழையாக கடைசியாக இறுதியாக வந்தவங்க தான் முகமது நபி. இந்த முகமது நபி புதுசாக கொண்டு வரல. நான் சொன்னேன், ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் உள்ள சட்டத்தை இறைவன் படிப்படி படிப்படியாக சொல்லியிருக்காங்க ஒரு காலகட்டத்திலையும். அந்த காலகட்டத்துல நிறைவு பகுதியாக, இறுதி பகுதியாக இந்த சட்டம், இந்த இஸ்லாமிய சட்டம் குர்ஆனை இறைவன் தந்திருக்கிறான். இது புதுசல்ல, பழசோட தொடர்ச்சி, பழசியோட தொடர்ச்சி, இதோட முடிஞ்சு. இதுக்கு பிறகு எந்த ஒரு தீர்க்கதரிசியும் வரமாட்டார்கள். இவர்தான் இறுதி இறை தூதர், இவரை தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது என்பதை மேலதிக தகவலுக்காக சொல்லிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.